ரெண்டு சின்ன கேப்சிகமை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். உப்பு மஞ்சள் பொடி போட்டிருக்கேன். தண்ணி விட்டு வேக வச்சிடலாம். தாளிச்சு கொட்டுட்டு பொடுத்தா பண்ணலாம், கறி பண்ணலாம். எப்படின்னு பண்ணுறதை காமிக்கிறேன். கடல மாவு போட்டு பண்ண போகிறேன். காய் வெந்துருத்து இதை எடுத்துகிட்டு தாளிச்சு கொட்டிட்டு பண்ணலாம். கடுகு தாள் கொ தாளிச்சு கொட்டியாச்சு. அதிலே பெருங்காயம் போட்டேன். வெடிக்கும் போதே பெருங்காயம் போட்டால் சூப்பராக இருக்கும். இப்போ கேப்சிகம்மை போட்டுட்டு கடல மாவு போட்டு தூவிடலாம். உப்பு காரப்பொடியும் போடலாம். இதுக்கு உப்பு போட்டாச்சு, கடல மாவு போட்டாச்சு, காரப்பொடியும் போட்டாச்சு. பெருங்காயம் வாசம் சூப்பராக தூக்கி அடிக்கிறது. ஒன்றா வதக்கிடலாம். அஞ்சு நிமிஷத்தில் ரெடி. ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். பருப்பு உசிலி மாதிரி. இதே மாதிரி பொல்லங்காயில் பண்ணலாம், எதில் வேணால் பண்ணலாம். நம்ம பருப்பு உசிலி பண்ணலாம்னா அது மாதிரி கொத்தவரங்காய் பீன்ஸ் எல்லாம் பருப்பு உசிலி பண்ணுவோம். இந்த பொடுத்தா பொல்லங்காலையும் பண்ணலாம், இதுலேயும் பண்ணலாம். கேப்சிகம் சூப்பரான கேப்சிகம் பொடுத்தா ரெடி ஆகிட்டுருக்கு. சுட்டெண்ணையும் விட்டு இதுக்கு சுட்டெண்ணெய் விடலாம். நம்ம ஃப்ரை பண்ணுறோம்ல உருளைக்கிழங்கு சேர்ப்பாங்க, அது மாதிரி பருப்பு உசிலிக்கும் சுட்டெண்ணெய் விடலாம், இதுக்கும் விடலாம். சூப்பரான பொல்லங்காய் பொடுத்தா ரெடி ஆகிடுது. இந்த மெத்தடில் பண்ணி பாருங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வார வாரம் பண்ணிவிடுவீங்க. பொல்லாங்காலையும் பண்ணுங்க, இதுலேயும் கேப்சிகம்லேயும் பண்ணுங்க. இது மாதிரி பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணால் பண்ணுங்கள் ப்ளீஸ். கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தி ஆகிடுச்சு சுட்டெண்ணெய் விட்டு. பரவாயில்ல, என்றைக்கு அதனால் இப்படி சாப்பிட்றோம்.